பத்து வருஷம் ஒருத்தர் இந்தியா ஆண்டாரு எப்பயாவது தமிழ்நாட்டுக்கு வந்து பாத்திருக்காரா என்னக்காவது வந்தாரா இப்ப பத்து நாளா வந்து ஏன் தேர்தல் தேர்தல் பயம் பத்து நாளா இங்கே சுத்திட்டு இருக்காரு நான் அவளுக்கு சவால் விட்டேன் பத்து நாள் நீங்க அடுத்த ஒரு மாசம் வந்து இங்கே தங்குங்க உங்களால தமிழ்நாட்டில் ஒரு தொகுதியில கூட வாங்க முடியாது நான் சவால் வர்றேன் என்கிட்ட சொன்னாங்க என்கிட்ட சொன்னாங்க ஒரு ப ஒரு ப இருபது நாள் மாடி எனக்கு தெரிஞ்சு அவர் ஒன்றிய பிரதமர் ராமநாதபுரம் தொகுதியில் தான் நிற்க போறாரு போல இருக்கு அப்படின்னு என்கிட்ட ஒருத்தர் சொன்னார் நான் சொன்னேன் என் முதல் பிரச்சார கூட்டமே ராமநாதபுரத்தில் தான் பார்த்துடலாம் அப்படின்னா கடைசியில் அவர் இங்கே போட்டி போடலை பயந்துட்டு ஓடி போயிட்டார் மீண்டும் வராரு வருவார் தேர்தல் முடிகிற வரைக்கும் நம்மளை எவ்வளோலாம் எல்லாம் பயமுத்தி பார்க்கணுமோ நம்மளை எவ்வளோலாம் வடை சுடணுமோ அவ்வளோ வடையும் சுடுவார் ஆனால் அந்த வடையை நமக்கும் கொடுக்க மாட்டார் அந்த வரைய நமக்கு கொடுக்க மாட்டார் வேண்டுகோள் ஒன்றிய பிரதமர் அவர்களை இனிமே அவரோட கூப்பிடாதீங்க அவருக்கு நாம ஒரு செல்ல வச்சிருக்கோம் இதுதான் இதுதான் அந்த செல்லப்பேர் தெரியுதாம என்னமா அது இருபத்தொன்பது பைசா இனிமே அவர் பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா சொல்லுங்க சொல்லுங்க அதுக்கு ஏன்னு நான் ஒரு காரணம் சொல்றேன் இனிமே திரு ஒன்றிய பிரதமரோட பேரு மிஸ்டர் இருபத்தொன்பது பைசா அதுக்கு ஏன்னு நான் காரணம் சொல்றேன் நாம தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் ஜிஎஸ்டி வரி கட்டுறோம் ஒரு ரூபா கட்டுறோம் பல பல ரூபாய் கட்டுறோம் நம்ம ஒரு ரூபா கட்டினா நமக்கு திருப்பி அவர் எவ்வளவு தெரியுமா தராரு வெறும் இருபத்தி ஒன்பது பைசா மற்ற எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கிறாரு ஆனால் தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிள்ளி கூட கொடுக்க மாட்டேங்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் திடீர் ஒரு நாள் நடுராத்திரி எதிரிச்சு என்ன பண்ணணும்னு தெரியாமல் ஐநூறு ரூபாய் நோட்டு ஆயிரம் ரூபா நோட்டு ஞாபகம் இருக்கா ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் ஏடிஎம் பாசல் நின்று உயிரிழந்தாங்க கருப்பு பணத்தை ஒழிக்க போறேன்னாரு புதிய இந்தியா பிறக்க போகுதுன்னாரு யாராவது பார்த்தீங்களா புதுசா பிறந்த இந்த புதிய இந்தியா எங்கேயா பார்த்தீங்களா சமீபத்தில் உங்களுக்கு தெரியும் டிசம்பர் மாதம் சென்னை திருவள்ளூர் காஞ்சிபுரம் செங்கல்பட்டு அதே மாதிரி தென் தமிழகத்தில் தூத்துக்குடி திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய மழை பெஞ்சது மிக்ஜாம் புயல் ஏன் வரக்கா நான் எல்லாம் பத்து நாள் தூத்துக்குடி திருநெல்வேலியில் போய் தங்கியிருந்தேன் முதலமைச்சர் காலத்தில் நின்னார் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைத்து அமைச்சர்களும் காலத்தில் நின்று மக்கள் பணியாற்றினோம் நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் கூட்டணி கட்சி தொண்டர்கள் அனைவரும் மக்கள் பணியாற்றணும் திரு மோடி வந்து பார்த்தாரா நம்முடைய தலைவர் அவர்கள் ஆனா பாதிக்கப்பட்ட ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாரு அத முப்பத்தி ஏழாயிரம் கொடி நம்ம ஒன்றிய அரசு கிட்ட கேட்டோம் கேட்டதுக்கு ஒவ்வொரு மீட்டு கருப்பு பணத்தை எல்லாம் மீட்டு ஒவ்வொருத்துடைய பேங்க் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபா போடுறேன்னாரு பதினஞ்சு காசாவது போட்டாரா முப்பத்தி நாலாயிரம் கூட கேட்டோமா இது வரைக்கும் ஒரு பைசா கூட கொடுக்கல இப்படி நம்முடைய கல்வி உரிமை மொழி உரிமை கல்வி உரிமை மிக சிறந்த உதாரணம் நீட் தேர்வு ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வு இந்தியாவுக்குள்ள வந்துருச்சுமா அறிமுகப்படுத்திட்டாங்க ஆனா கலைஞர் அவர்கள் இப்ப காங்கிரஸ் ஆட்சிதான் நம்ம கூட்டணியில் தான் இருந்தோம் இந்தியா முழுக்க கொண்டு வந்துட்டாங்க ஆனா கலைஞர் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வு தரம் பன்னெண்டாம் படிக்க வைக்கிறோம் ஏழை எளிய மாணவர்கள் கிராமப்புறங்கள்லேருந்து படிச்சு மருத்துவர் ஆகணும்னு நுழைவுத் தேர்வை ரத்து செஞ்சவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இன்னும் சொல்ல போனா மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா இருந்த வரைக்கும் தமிழ்நாட்டுக்குள்ள நீட் தேர்வு வரல அந்த அம்மா இறந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய அந்த அடிமை கூட்டம் பாஜகவோட தொல்லை தாங்காமல் நீட் தேர்வை நுழைச்சி இங்கே பக்கத்தில் அரியலூர் அரியலூர் மாவட்டத்தில் அனிதான்ற என் தங்கை முதலும் தற்கொலை அந்த பொண்ணு நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா நல்லா படிக்கக்கூடிய பொண்ணு ஆயிரத்தி இரநூறுக்கு ஆயிரத்தி நூற்றி எழுபத்தாறு மார்க்கு எவ்வளவு தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்கு தௌசண்ட் ஒன் செவன்டி சிக்ஸ் மார்க்ஸ் அனிதா மட்டும் இப்போ உயிரோடு இருந்தால் டாக்டர் அனிதா அனிதாவோட மட்டும் நிக்கலாம இப்ப வரைக்கும் இருபத்தி ரெண்டு குழந்தைங்க சென்ற வருஷம் சென்னையில் குரோம்பேட்டை சேர்ந்த ஜெகதீஷன் பல லட்சம் செலவாகுது என்னால் டாக்டர் ஆக முடியல நீட் தேர்வு நான் எழுத முடியலன்னு சொல்லி லெட்டர் எழுதி வச்சிட்டு இறந்து போயிட்டான் முத நாள் ஜெகதீசன் அதுக்கு அடுத்த நாள் அவங்க அப்பா செல்வசேகர் எழுதி வச்சிட்டாரு எனக்கு இருந்தது ஒரே பையன் அவன் டாக்டர் ஆகும் நினைச்சான் இறந்து போயிட்டா என்னால துக்கம் தாங்க முடியலன்னு அவரும் தற்கொலை பண்ணிக்கிட்டார் ஒரு குடும்பத்தையே நீட் தேர்வுக்கு ஒன்றிய பாஜக வேணாமா இதற்கெல்லாம் கூட பத்து வருஷம் கூட்டணியை நம்ம தமிழ்நாட்டு உரிமைகள்லாம் கொடுத்த அதிமுகவுக்கும் பாஜகவுக்கும் பதில் சொல்ல வேண்டுமா வேணாமா அந்த பதில் சொல்ல வேண்டிய நேரம் தான் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி செஞ்சிருக்கீங்களா ஜூன் மூணாம் தேதி யாரோட பிறந்த நாள் டாக்டர் நூத்தி ஓராவது பிறந்தநாள் தமிழ்நாடு புதுச்சேரி நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி தொகுதி ஜெயிச்சோம் நம்முடைய கூட்டணி முப்பத்தி தொகுதி ஜெயிச்சோம் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு நம்முடைய முத்தமிழ டாக்டர் கலைஞருக்கு இதைவிட சிறப்பான பரிசு இந்த நாற்பதுக்கு நாற்பது தொகுதி ஜெயிச்சு டாக்டர் கலைஞருடைய காலடியில் வைக்கிறது தான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான பிறந்தநாள் பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அடிமைகளை விரட்டி தமிழ்நாட்டுக்கு விடியல் ஆட்சியை தந்தார் நம்முடைய தலைவர் அவர்கள் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அடிமைகளுடைய ஓனர்ஸ் அடிமைகளுடைய எஜமானர்களையும் துரத்தி அடித்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே விடியல் ஆட்சியை தரப்போகிறது நம்முடைய தமிழ்நாட்டு மக்கள் தான் நீங்கள் யாரை முடிவு பண்ணுறீங்களோ நம்முடைய தலைவர் யாரை முடிவு செய்கிறாரோ அவர் அடுத்த ஒன்றிய பிரதமர் அப்படின்னு இந்த நிலைமையை உருவாக்க உருவாக்கணும்னா நீங்க அடுத்த அத்தனை பேரும் அடுத்த பத்தொன்பது நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு நீங்க பொறுப்பு எடுத்துக்கிட்டு இந்த ஒரு ஒரு வாக்குக்கு நான் பொறுப்பு இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு நீ நான் என்னோட பொறுப்பு நான் இவரை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வந்து பான சின்னத்துல அண்ணன் திருமாவர்களுக்கு வாக்களிக்க வைக்க போறேன்ற அந்த பொறுப்பை நீங்க எடுத்துக்கணும் செய்வீங்களா நிச்சயம் பண்ணுவீங்களா தலைவர் என்னைக்கு தலைவர் என்னைக்கு வராரு எப்பவுமே ஒரு ஒரு பெரிய படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும் சரியா நான் வெறும் ட்ரெய்லர் தான் நான் வெறும் ட்ரெய்லர் தான் பட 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 படம் பேசிட்டு போயிடுவேன் ஆனால் நான் பேசுனதெல்லாம் உங்களுக்கு புரிஞ்சதில்ல இல்லை உள் வாங்கிக்கிட்டீங்கல்ல அடுத்து ஆறாம் தேதி மெயின் பிக்சர் கழக தலைவர் வராரு உங்களை எல்லாம் சந்திப்பார் சிதம்பரத்தில் சந்திப்பார் அவருடைய கருத்துக்களை எல்லாம் சொல்லுவார் நீங்க அவரும் அடுத்த தொகுதிக்கு போயிடுவார் ஆனா அடுத்த பத்தொன்பது நாள் நீங்க இங்க இருந்து ஒவ்வொரு வாக்காளராக சந்திச்சு நம்முடைய பிரச்சாரத்தை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து எழுச்சி தமிழர் திருமான் அவர்களை மூன்று லட்சம் பல லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் நீங்க ஜெயிக்க வைக்க கேட்டுக்கொண்டு உங்களை எல்லாம் அன்போடு கேட்கிறேன் பண்போடு கேட்கிறேன் பாசத்தோடு கேட்கிறேன் உரிமையோடு கேட்கிறேன் உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன் இன்னும் பெருமையா கூறிப்பா சொல்லணும்னா முத்தமிழக டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்கிறேன் அண்ணன் எழுச்சி திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து மிகப்பெரிய வெற்றியை தேடித்தாருங்கள் உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி நன்றி நன்றி